ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெரிய சுழிங்கிற டாப்பிக்கில் பயிற்சி இருபத்தி ஒன்பதாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கனிந்து. கா நீ இந்து கனிந்து. குனிந்து அப்படிங்கும்போது கு நீ இந்து குனிந்து. நந்தி, நா இன் தி நந்தி. நெக்ஸ்ட்டு கு இன் ஜா இம். சான்னு சொல்லாமல் நம்ம ஜா தான் சொல்கிறோம். அப்போ வந்து குஞ்சம், இந்த ஜா வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கு இங் கி லா போட்டு இம் போட்டு இது வந்து யா, குங்கிலியம். கூண்டு. விந்தை. கா லி இங் கா இம் கலிங்கம். நெக்ஸ்ட்டு கா இங் கை கங்கை. இதை வந்து காங்கை அப்படின்னா வந்து இந்த புள்ளி வந்து டார்க்காக வரும். ஓகேங்களா? கங் கங்கை அப்படின்னா லைட்டாக வரும். து இம்பி கை தும்பிக்கை. நெக்ஸ்ட்டு தா இங் கா இம் தங்கம். ப லி இங் கு பளிங்கு. க லி இம் பு களிம்பு. தா இன் தா இம் தந்தம். ஏற்பாடு ஆனது பெருசாக வரும் இந்த ரவுண்டு. நெக்ஸ்ட்டு து நி இன் து துணிந்து. ப இங் கா லி பங்காளி. மு இன் தா நி முந்தானி. சா இன் தை சந்தை. வி லா இம் ப ரா இம் விளம்பரம். தா இன் தை தந்தை. சா இன் ஜா லா இம் சஞ்சலம். போ லி இன் து பொலிந்து. பு இன் ஜோ லை பூஞ்சோலை. ஓ டு இங் கி ஒடுங்கி.
நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், தனிக்குறி சொற்கள். இது எக்ஸாம்பிளில் கேட்பாங்க. இது வந்து இது தனிக்குறி சொற்களும் சுருக்கங்கள் இது ரெண்டுமே வந்து அப்புறம் வினை சுருக்கங்கள் இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? எக்ஸாமில் வந்து இந்த ஸ்ட்ரோக் கேட்டுட்டு இது என்னென்னு கேட்கலாம். இல்லாட்டினா வந்து இந்த அரசாங்கம் இந்த மாதிரி லெட்ரு கொடுத்துட்டு இது என்னென்னு கேட்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து ஸ்ட்ரோக் கேட்டு தான் வந்து இது என்னென்னு கேட்பாங்க. ம் சுவாதின, சா போட்டு தா போடுவோம். சுவாதின, சுவாதினமாய் ரெண்டுக்கும் அதே தான். சுயேட்சை, சை. ஓகேவா? இந்த சா வரும். சுயேட்சை, சுயேட்சையாய். அரசாங்கம் அப்படிங்கும்போது ராஸ் இங்க, ரா போட்டு இங்க அரசாங்க. நெக்ஸ்ட்டு ஆதியோட அந்தமாக, ஆதியோட போட்டு இந்த மாக, ஆதியோட அந்தமாக. நெக்ஸ்ட்டு அதை போன்ற, அதை போட்டு போன்ற. மாட்சிமை தாங்கிய, மாட்சி மை தங்கிய. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேண்டாம், வே இன் டா இம் வேண்டாம். வேண்டாம் என, வேண்டா மே ந வேண்டாம் என. வேண்டா என்று, இந்த லைட்டாக கூட வந்துச்சுன்னா என்றுன்னு அர்த்தம். வேண்டாம் எனில், வேண்டாம் மே நீ இல் வேண்டாம் எனில். வேண்டாம் என்றால், வேண்டாம் என்றால், வேண்டாம் என்றால். ஆள். ஓகேவா? ஆள் ஸ்ட்ரோக் வரும். இது எனில், மெனில், வேண்டாம் எனில், வேண்டாம் என்றால், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளாக கேட்பாங்க. Thank you friends.